நடிகை அமலா அவர்கள் நடித்த என்டே சூரியபுத்திரிக்கு என்ற ஒரு மலையாள திரைப்படமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியானது. மலையாள நடிகர் சுரேஷ் கோபியுடன் இணைந்து நடித்த இந்த திரைப்படத்தை இயக்கியவர் இயக்குனர் ஃபாசில் அவர்கள். இந்த திரைப்படம் மலையாள ரசிகர்களின் இதயத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தின் காரணமாக பல ரசிகர்களின் கூட்டம் என்பது கேரள மாநிலம் கொச்சியில் இருந்து நடிகை அமலா அவர்களை நேரில் பார்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு சென்னைக்கு ரயிலேறி வந்தார்கள். இதை சற்றும் எதிர்பாராத நடிகை அமலா அவர்கள் அவர்களை அனைவரையும் அன்போடு வரவேற்றது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நிறைய உபதேசங்களையும் சொல்லிக் கொடுத்தார். இதை பாருங்க, இது மாதிரியெல்லாம் வீணா அலைஞ்சு உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷிதான். என்னை பார்க்கணுன்றதுக்காக நீங்க அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்து உங்களை சிரமப்படுத்தினது தேவையில்லாத விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை நான் ஷூட்டிங்காக அவுட்டோர் போயிருந்தேன்னா இவ்வளவு தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டு வந்தது வீணா தானே போயிருக்கும். நல்ல வேளை இந்த நேரம் பார்த்து நான் சென்னையிலே இருந்தது நல்லதாக போச்சு. ஒரு சினிமா நடிகைன்னா நாலா பக்கம் சுற்றிக்கிட்டே தானே இருப்பாங்க, அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. நாம் போய் பார்த்துடலான்னு நீங்கள் என்ன தைரியத்தோட வந்தீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் பத்திரமா உங்கள் ஊருக்கு போய் சேரணும் என்றெல்லாம் வந்த ரசிகர்களிடம் உபதேச வார்த்தைகளை கொட்டி கொடுத்து அவர்களை பத்திரமாக ரயிலேற்றி விட்டதை இன்றளவும் நடிகை அமலாவர்களின் மறக்க முடியாத நினைவுகளில் அவருக்கு ஆச்சரியப்படும் விஷயங்களில் ஒன்றாகவே இருக்கின்றது என்பது பலமுறை பேட்டிகளில் இவர் நினைவு கூர்ந்தது உண்டு. அந்த திரைப்படம்தான் பிறகு மொழிமாற்றம் செய்யப்பட்டு தமிழில் கற்பூர முல்லை என்று வெளிவந்தது. இவர் தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்ட கதை என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட உண்மையான முதல் காதல் என்பது இன்றளவும் ரசிகர்கள் பலருக்கும் தெரியாத ஒரு ரகசிய கதையின் மூடி வைத்த புத்தகமாகவே இருக்கின்றது என்று சொன்னால் அது பொய்யாகாது. கண்ணே கனியமுதே என்ற ஒரு தமிழ் திரைப்படத்தில் நடித்து கொண்டிருக்கும் சமயங்களில் அந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த நடிகர் ரகுமான் அவர்களும் நடிகை அமலாவும் உயிருக்குயிராக காதலித்து வந்தார்கள். ஆனால் இந்த செய்தி என்பது ஒரு சினிமா கிசுகிசுவாக வெளியில் கசிந்துவிடக் கூடாது என்பதில் நடிகர் ரகுமான் அவர்களும் நடிகை அமலா அவர்களும் மிகவும் எச்சரிக்கையாகவே இருந்து வந்தார்கள். ஆனால் நடிகை அமலாவின் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சிரமப்பாடுகள் ஏற்பட்டுவிட்டதால் இவர்களின் இருவருடைய காதல் என்பது கைகூட விடாமல் இவர்களை வாழ்க்கையில் ஒன்று சேர விடாமல் பல சூழ்நிலை காரணங்களும் முட்டுக்கட்டையாக வந்து நின்றபோது ஒரு மனதாகவே இருவரும் பிரிந்து சென்ற வருத்தத்தின் கதை என்பது முதல் காதலின் வலியாக மனதோரமாக கிடக்கும் ஒரு ஆறாத காயமாகும். ரசிகர்களுக்கே தெரியாமல் மறைக்க வைக்கப்பட்டிருந்த இந்த கதையை காலங்களும் வருடங்களும் கடந்த பிறகு கேரள மாநிலத்தின் தனியார் ஊடகங்கள் என்பது நடிகர் ரகுமான் அவர்களை ஒரு தடவை கிடுக்கிப்பிடி கேள்வியாக பல கேள்விகளை கேட்டபோது வாயை விட்டு உளறிய நடிகர் ரகுமான் அவர்களின் பேட்டி என்பது மலையாள ரசிகர்களிடையே பெரும் அதிர்வலைகளை உருவாக்கிய ஒரு சுவாரஸ்ய நிகழ்வுகளாகவே இருந்தது.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று காலகட்டங்களில் நடிகர் நாகார்ஜுனாவுடன் இணைந்து பிரேமயுத்தம், சிவா போன்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்த பொழுது இவர்தான் தன்னுடைய வருங்கால கணவர் என்று அன்று நடிகை அமலா அவர்கள் ஒருபோதும் நினைத்திருக்க வாய்ப்புகளே இல்லை. இவர்கள் இருவரும் அப்போது இணைந்து நடித்த தெலுங்கு படமான சிவா என்ற திரைப்படத்தை உதயம் என்ற பெயரோடு தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. மொழிமாற்றம் செய்யப்பட்டு கொண்டு வெளியான திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படமானது தமிழகத்தில் சக்கை போடு போட்டுக்கொண்டு ஓடியது. இந்த திரைப்படமானது தமிழகத்தில் அன்றைய காலத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மிக பெரிய அளவில் ஒரு குதூகலத்தையே ஏற்படுத்திவிட்டு போன ஒரு வரலாறாகவே இருந்தது. அதன் பிறகு நடிகர் நாகார்ஜுனாவோடு பல படங்களில் ஜோடி சேர்ந்தார் நடிகை அமலா அவர்கள். அந்த தருணங்கள் தான் இவர்கள் இருவரையும் காதலில் விழ வைத்ததும் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டதும். ஆனால் ரசிகர்கள் இதை சற்றும் ஒரு எதிர்பார்க்காத நிகழ்வாகவே இருந்தது. நடிகர் நாகார்ஜுனா அவர்கள் ஏற்கனவே திருமணமான நபர்தான் என்றாலும் அந்த தாம்பத்திய வாழ்க்கை என்பது அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு ஒரு திருப்தி அளிக்காத ஒரு வாழ்வாகவே இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தன்னுடைய மனதிற்கும் தன்னுடைய வாழ்க்கைக்கும் சரியான ஒரு வாழ்க்கை துணையாக நடிகை அமலா அவர்களை தேர்ந்தெடுத்தது என்னவோ அவர்களுடைய வருங்கால வாழ்க்கை என்பது இந்த அளவிற்கு ஒரு அழகாக அமைந்துவிடும் என்று அவர்களுடைய உள்மனம் கூறிய ஒரு உண்மையாக கூட இருக்கலாம். இதனால் நாகார்ஜுனா அவர்களின் முதல் தாம்பத்திய வாழ்க்கையில் பிறந்த மகனை தன்னோடு இணைத்து கொண்டே நடிகை அமலா அவர்களை கைப்பிடித்தார். இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் நடிகை அமலாவுக்கு பிறந்த அழகான ஆண் குழந்தைக்கு அகில் என்று பெயர் சூட்டினார்கள். இந்த பிஞ்சு குழந்தை கூட பிறந்த ஒன்பதாவது மாதத்திலேயே திரைப்படத்தில் அறிமுகமான சம்பவம் கூட ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த கதையாகவே இருந்தது. தெலுங்கில் இருந்து மொழிமாற்றம் செய்யப்பட்ட இந்த திரைப்படமானது தமிழில் சுட்டி குழந்தை என்று வெளியிடப்பட்டார்கள். இந்த திரைப்படம் ஏற்படுத்திய பரபரப்பின் அபார வெற்றியில் அந்த திரைப்படத்தின் மூலமாக கிடைத்த லாபம் அனைத்தையும் செல்ல பிராணிகளை எல்லாம் பராமரித்து வளர்க்கும் ஒரு நலவாரியத்திற்காக ஒதுக்கி கொடுத்தார் நடிகை அமலா அவர்கள். அமலாவின் தந்தை அவர்கள் இந்திய நேவியில் பணிபுரிந்து வரும் வங்காள தேசத்தை சார்ந்தவர் ஆவார். இவருடைய தாயார் அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர் ஆவார். நடிகை அமலா அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே நாட்டியத்தின் மீது அதிக மோகம் இருந்த காரணத்தினால் சென்னையில் இருக்கும் கலாக்ஷேத்ராவில் தன்னுடைய நாட்டிய பயிற்சிகளை மேற்கொண்டு ஹாஸ்டலில் தங்கிக் கொண்டு தன்னுடைய பள்ளி படிப்பையும் கவனித்து வந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சென்னை கலாக்ஷேத்ரா அரங்கேற்றிய ஒரு நாடக மேடையில்தான் இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள் நடிகை அமலாவை சந்திக்க நேரிட்டது. அடுத்து நான் ஒரு நாட்டிய நிகழ்ச்சியை பற்றின கதையை தான் சினிமா படமாக எடுக்கப் போகிறேன். அந்த கதைக்கு நீங்கள் மிகவும் பொருத்தமாக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். என்னது, சினிமாவில் நடிக்கணுமா? ஐயையோ, எனக்கு சினிமா நடிப்பெல்லாம் வரவே வராதுங்க. என்னங்க நாட்டியத்தில் இவ்வளோ பாவங்களை வெளிப்படுத்துறீங்க, உங்களுக்கு நடிப்பு வராதுன்னு சொன்னால் சின்ன குழந்தை கூட நம்பாதுங்க. ஒன்றும் அவசரம் இல்லை, நல்லா யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க என்று இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள் நடிகை அமலாவிற்கு கால அவகாசம் கொடுத்தார். பிறகு இந்த தகவலை அயர்லாந்தில் வசித்து வரும் தன்னுடைய தாயிடம் நடிகை அமலா அவர்கள் வெளிப்படுத்திய போது, என்னடி இது, ஒரு சினிமாவில் நடிக்க கிடைக்கிற வாய்ப்புன்றது என்ன அவ்வளவு சாதாரணமாக நினைக்கிறியா? அதுவும் எடுத்த எடுப்பிலேயே கதாநாயகி வேஷம் யாருக்குடி கிடைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு? சினிமாவில் ஒரு நல்ல வேஷம் கிடைக்கிறதுக்கு பொண்ணுங்கெல்லாம் அந்த காலத்தில் எந்த தியாகத்தையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருந்த அந்த காலகட்டத்தில் பாலில் விழுந்த பழம் போல கிடைத்த இந்த வாய்ப்பை நழுவ விடாதடி, பேசாம ஒத்துக்கோடி. இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள் அதற்கு முன்பு பல பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர். கடவுளா பார்த்து ஒரு வழியை காட்டுறப்ப நம்ம ஏண்டி அதை தடுக்கணும்? அது மூலமா உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையும்னு இருந்தா அது நடக்கட்டுமே. எதுக்கும் வந்த வாய்ப்பை நழுவ விடாத, அந்த ஒரு படத்துல நடிச்சு தான் பாரேன், அமைஞ்சா அமையட்டும் என்று அமலாவின் தாயார் அவர்கள் அமலாவிற்கு பச்சை கொடி காட்டினார். இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மைதிலி என்னை காதலி என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்களின் இதயத்தை கசக்கி பிழிந்த ஒரு வரலாறு என்பது அவ்வளவு சாதாரணமான ஒரு நிகழ்வு என்று எடுத்து சொல்லிவிட முடியாது. அதிலும் குறிப்பாக அந்த திரைப்படத்தில் வரும் நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை என்று வரும் அந்த திரைப்பட பாடலை அவ்வளவு எளிதில் ரசிகர்களின் இதயத்தில் இருந்து மாய்த்துவிட முடியுமா என்ன? அது இன்றளவும் ரசிகர்களின் நினைவில் ஒரு கலை கடலின் ஓயாத அலையாய் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையல்ல. இப்படி ஒரே ஒரு திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகின் அன்றைய முன்னணி நடிகைகளின் வரிசையில் தன்னையும் கொண்டு நிறுத்திய ஒரு மாபெரும் சம்பவமாகவே இருந்தது என்று சொன்னால் அதுவும் பொய்யல்ல. அதன் பிறகு பல மொழி திரைப்படங்களிலும் படு பிஸியாக நடித்து கொண்டு வந்த நடிகை அமலாவின் திரைப்பயணம் என்பது ஒரு எட்டா உயரத்தின் சிகரத்தை நோக்கி சிறகடித்து பறந்து கொண்டே இருந்தது. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடன் நடித்த மாப்பிள்ளை வேலைக்காரன் போன்ற திரைப்படங்கள் ஒரு மிகப்பெரிய கலகலப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் நடிகர் கமல்ஹாசனோடு இணைந்து நடித்த பேசும் படம் என்ற ஒரு தமிழ் திரைப்படமானது வசனங்களே இல்லாத ஒரு ஊமை படமாக அந்த காலத்தில் வெளிவந்து ரசிகர்களின் மத்தியில் அன்று ஒரு புதிய அனுபவத்தையே ஏற்படுத்திவிட்டு போனது. இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதை தவிர வெற்றி விழா மற்றும் இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் இயக்கத்தில் வெளியான அக்னி நட்சத்திரம் என்ற திரைப்படமானது அமலாவின் வெற்றி பயணத்தில் இதுவும் ஒரு பெரிய மணிமகுடத்தையே சூட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த திரைப்படத்தில் நடிகர் பிரபுவுடன் இணைந்து நின்னு கோரி வரணும் என்னை தேடி வரணும் என்று இசைஞானி இளையராஜாவால் உருவான அந்த பாடலின் காட்சி அமைப்பும் அந்த பாடலையும் இன்றளவும் எந்த ரசிகர்களால் தான் மறந்துவிட முடியும். இதை தவிர நடிகர் மம்முட்டி அவர்கள் தமிழ் திரைக்கு அறிமுகமான மௌனம் சம்மதம் என்ற ஒரு திரைப்படத்தில் இவர் கதாநாயகியாக நடித்த அந்த திரைப்படம் கூட ரசிகர்களின் மத்தியில் பெரிய அளவில் பேசப்பட்ட படமாக இருந்தாலும் தமிழ் திரையுலகில் இவர் நடித்து மறக்க முடியாத கதாபாத்திரம் என்னவென்று கேட்டால் இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் வெளியான மெல்ல திறந்தது கதவு என்ற திரைப்படத்தில் நடித்த கதாபாத்திரம் என்றே கூறிவிடலாம். இவரை காதலிக்கும் கதாநாயகனாக வரும் நடிகர் மோகன் அவர்களுக்கு இவருடைய முகத்தை கடைசி வரைக்கும் காட்டிக் கொடுக்காமலேயே கதாநாயகனை அலைகழித்து வரும் ஒரு விளையாட்டுத்தனமான சுவாரஸ்யமான திரைக்கதையாக அமைந்திருந்தாலும் கடைசி நேரத்தில் அமலாவின் உயிர் பிரிந்துவிடும் நேரத்தில் கூட முழுவதுமாக தன் காதலியின் முகத்தை பார்த்துவிட கிடைக்காத ஒரு துரதிருஷ்டசாலியாக ஒரு பரிதாப காட்சியாக பார்க்கும் ரசிகர்களின் இதயங்களை கதிகலங்க வைத்த ஒரு கதைக்களமாக அமைந்ததும் அந்த திரைப்படத்தில் வரும் வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே என்று வரும் அந்த திரைப்பட பாடலும் காலத்தால் மறக்க முடியாத ஒரு வரலாற்று பாடலாகிவிடும் என்பதும் நடிகை அமலா அவர்கள் அப்பொழுது நினைத்திருக்க வாய்ப்பே இல்லை. அக்னி நட்சத்திரம் திரைப்படத்தில் நடித்ததற்காக சினிமா எக்ஸ்பிரஸ் விருதை தவிர இரண்டு பிலிம்பேர் விருதுகளையும் தட்டிச் சென்ற நடிகை அமலா அவர்கள் கலைக்கடலில் எட்டி பிடிக்க முடியாத ஒரு தனி இடத்தை எட்டி பிடிப்பதற்காக உதவிய சென்னை கலாக்ஷேத்ராவையும் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய சாதனையை உருவாக்க காரணமாக இருந்த இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்களையும் இன்றளவும் நடிகை அமலா அவர்கள் கேட்பவரிடமெல்லாம் போற்றி புகழ்ந்துவிட மறப்பதே இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு காலகட்டத்திற்கு பிறகு குடும்பம், குட்டி, குழந்தை என்று ஒதுங்கி கொண்டு வாழ்ந்து வந்த நடிகை அமலா அவர்கள் இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் லைஃப் is beautiful என்ற ஒரு தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் மீண்டும் திரையுலகில் காலடியெடுத்து வைத்தவர். மலையாள திரையுலகில் மஞ்சு வாரியருடன் இணைந்து சைரா பானு என்ற திரைப்படத்திலும் இணைந்தார். பிறகு கணம் என்ற ஒரு திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கும் மறுபிரவேசம் செய்தார். வயதானாலும் கூட வலுவான கதாபாத்திரங்களோடு இன்றும் திரையுலகில் இவருடைய கலை பயணங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.